Hi guys, welcome to Chennai I A S Academy. So இப்போ நம்ம வந்து T N P S C Group two and two A prelims இந்த வருஷம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் ஆக தான் போகுது. ஸோ அந்த ரிலீஸ் ஆகும்போது நம்ம அதற்கான கொஷின்ஸ்க்கு கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகி வைக்கணும். ஸோ இனிமே வந்து நம்ம வந்து ரொம்பலாம் படிக்க வேணாம், ஏன்னா நான் ரொம்ப நேரமும் கவனிக்க மாட்டேன்வீங்க மாட்டேன்னுவீங்க. ஸோ நாங்கள் வந்து இலவச Test வந்து போட்டுட்டு வரோம் நம்ம எங்களுடைய யூடியூப்ல. அதையும் சைட் பை சைட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபிஃப்டி கொஷின்ஸ் உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ அதனுடைய பிடிஎஃப் வந்து நாங்கள் டெலிகிராமில் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ டெலிகிராம் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதில் வந்து கொஷின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி பயனடைஞ்சுக்கோங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம T N P S C Group two and two A prelims two thousand twenty ஒன்னுக்கான important questions வந்து ஒரு பத்து பத்து கொஸ்டின் தான் நான் பார்க்க போறேன் எக்ஸ்பிளனேஷனோட. ஸோ இதையும் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து நான் ஷேர் பண்றேன் டெலிகிராம்ல. ஸோ டெலிகிராம்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க கைஸ், மறக்காம, ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, which of the following is called as the bubble boy syndrome அப்படின்னு சொல்றது. கீழ்கண்டவற்றுள் குமிழ் சிறுவன் சிண்ட்ரோம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ எதை அப்படி கூப்பிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா தீவிர ஒருங்கிணைந்த நோய் தடை காப்பு குறைபாட்டை தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா குமிழ் சிறுவன் சிண்ட்ரோம்னு சொல்றாங்க. That means S C I D, ஓகேங்களா? இந்த S C I D அப்படின்னா என்ன சார்? S C I D அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவியர் டு கம்பைன்டு இம்யூனோ டெஃபிஷியன்சி ப்ராப்ளத்தை தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா S C I D சொல்றாங்க. அதை தான் கடுமையான கூட்டு நோய் எதிர்ப்பு குறைப்பு சிண்ட்ரோம்னு சொல்றாங்க. இதுதான் சின்ன குழந்தைங்களை வந்து தாக்கும். என்னன்றதை அங்கேயே பாயிண்ட் பை பாயிண்டா சொல்லியிருக்காங்க பாரு. இது குழந்தையை பறிக்கும் அரிய மரபு வழி நோயாகும். இது வந்து ஒரு மரபு வழி நோயின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எந்த குரோமோசோம்ல இருக்குன்னா குரோமோசோம் இருபதுல தான் இது இருக்கு. அடினைன் டி அமினேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஏல தான் இது இருக்கு. அந்த ஜீன் அந்த ஜீன்ல தான் இது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் முற்றிலுமாக நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகும். அதாவது வந்து வெள்ளை அணுக்களை வந்து முதல் முதல்ல இது வந்து என்ன பண்ணிடும் பாத்தீங்கன்னா அழிச்சிடும். ஸோ நம்ம உடம்பை பொறுத்தவரையும் W B C white blood cells தான் வந்து சோல்ஜர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர்கள் தான் படை வீரர்களா இருந்து நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் வந்தாலும் அதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒருத்தரா இருக்கிறாங்க. ஸோ அந்த அவங்களே என்ன பண்ணிடும் பாத்தீங்கன்னா இதை அழிச்சு விட்டுரும். அப்போ ஒயிட் பிளட் செல்ஸே போயிடுச்சுன்னா சுத்தமா தேவையில்லாம போயிடும், ஓகேங்களா? ஒயிட் பிளட் செல்ஸே அழிஞ்சிடுச்சுன்னா என்ன ஆயிடும்? தேவையில்லாம நமக்கு வந்து அதிக விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி தரும். ஸோ அதனால வந்து ஒயிட் பிளட் செல்ஸை முதல்ல அழிச்சிடும், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாம போயிடும். ஸோ அதை தான் வந்து இது வந்து பண்றதா, அதனாலதான் இது வந்து குழந்தைகள் கிட்ட ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நோயின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். லைஃப் ஸ்பேன், வாழ்நாள், ஒயிட் பிளட் செல்ஸ் எத்தனை நாட்கள் நம்ம இதுல வந்து உயிர் வாழும் அப்படின்னு சொல்றாங்கன்றத வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு யாருக்காவது தெரிஞ்சா கொஞ்சம் சொல்றீங்களா? ஏன்னா இது வந்து உங்களுக்கு நான் கேட்டிருக்க கொஸ்டின்ஸ். கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க எத்தனை பேர் வீடியோ கவனிக்கிறீங்கன்றது எனக்கு தெரிய வரும். அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா, find out the following disorder is not hereditary. கீழ்கண்டவற்றுள் மரபு குறைபாடு நோய் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மரபு வழி வரக்கூடிய குறைபாடு. அதாவது எனக்கு எங்க எனக்கு எங்க தாத்தாக்கு இருந்தது, அது எங்க அப்பாவுக்கு வந்தது, அதுக்கப்புறம் எனக்கு வந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மரபு வழி ஜீன் வழியா வர்றது. அந்த மாதிரி குறைபாடு எது இல்லைன்னு பாத்தீங்கன்னா கண்புரை. கண்புரை நோயின்றது இது மரபு வழியா வர்றது கிடையாது. ஸோ ஆன்சர் வந்து டைரக்டா எடுத்துடலாம், கேட்ராக்ட்ன்றது தான் ஆன்சர். ஸோ கீழவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிட்னி ஸ்டோன்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கல் என்பது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா a salt such as oxalate crystallized in pelvis. அதாவது சிறுநீரக பெல் டிசீஸ் ஆக்சலேட் படிக்கங்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கிட்னி ஸ்டோன். உப்பு படிஞ்சு அதுதான் வந்து என்னவாகும், கிட்னில வந்து அதிகமான உப்புகள் தேங்கி இருப்பதனால அதுதான் வந்து நமக்கு என்னவா மாறும்னு பாத்தீங்கன்னா ஒரு கல்லு மாதிரி ஃபார்ம் மாறும். அதுதான் சொல்லியிருக்காங்க. சிறுநீரக கற்கள் பெரும்பாலும் கால்சியம் ஆக்சலேட் மற்றும் பாஸ்பேட் ஆகியவற்றால் ஆனது. அதாவது கால்சியம் ஆக்சலேட்டும் பாஸ்பேட்லயும் ஆனதுதான் என்னன்னு சொல்றாங்க, சிறுநீரக கற்கள்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது match the list one with list டூன்னு சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா செக்ஸ் அனிமோலிஸ், அது வந்து சேஞ்சஸ் இன் ஹியூமன்ஸ். ஸோ இதுல எது எது எதோட சேருது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. டர்னரின் குறைக்கூட்டு வெளிப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. டர்னர் சிண்ட்ரோம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு உடல் குரோமோசோம்கள் மற்றும் ஒரே எக்ஸ் குரோமோசோம்கள் தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா டர்னரின் குறைக்கூட்டு வெளிப்பாடுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம்கள் அப்படின்றது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆண் ஒருவர் ஒரு எக்ஸ் குரோமோசோமை கூடுதலாக கொண்டிருப்பதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு ஆணுக்கு வந்து என்ன இருக்கும், எக்ஸ் குரோமோசோம். எல்லாருக்குமே தெரியும் எக்ஸ் ஒய் என்ற ஒரு குரோமோசோம் சொல்லுவாங்க. பெண்களுக்கானது ஒய், எக்ஸ் வந்து ஆண்களுக்கானதுன்னு சொல்லிட்டு அதுல அவங்களுக்கு இருக்கக்கூடியதை விட எக்ஸ்ட்ராவா ஒரு எக்ஸ் குரோமோசோம் இருக்கிறது தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கிளைன்ஃபெல்டர் சிண்ட்ரோம்னு சொல்றாங்க. மிகை பெண்கள் சூப்பர் ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலு உடல் குரோமோசோம்கள் மற்றும் மூன்று எக்ஸ் குரோமோசோம்கள் இருக்கிறது தான் வந்து மிகை பெண்கள் சூப்பர் ஃபீமேல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஆட்டோசோம்ஸும் இருக்கும் பிளஸ் த்ரீ எக்ஸ் குரோமோசோம்ஸும் இருக்கிறதுனால. அதே மாதிரி இருபால் உயிரித்தன்மைனா அவங்களுக்கு எக்ஸும் இருக்கும் ஒய்யும் இருக்கும். அதுதான் வந்து ஒரு எக்ஸ் மற்றும் ஒய் குரோமோசோமை அதிகமாக கொண்டிருப்பது. ஏன்னா இருபால் உயிரித்தன்மை அவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா A option two four one த்ரீல தான் மேட்ச் the ஃபாலோவிங்ல மேட்ச் ஆகுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க தெளிவா விளக்கம். ஸோ இது நான் வந்து பிடிஎஃப் அட்டாச் பண்ணுவேன், தயவு செஞ்சு படிச்சு வச்சுக்கோங்க. பத்து பத்து கொஸ்டின் தான் நம்ம போட போறோம், அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா which of the following is the main causes for the malignant malaria. Malignant மலேரியாவினுடைய main causes எதுன்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் ஃபால்சிபெரம். ஓகேங்களா? பிளாஸ்மோடியம் ஃபால்சிபெரம் தான் வந்து இது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிக வகையான வீரியமிக்க மலேரியா காய்ச்சல வந்து எது தருதுன்னு பாத்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் ஃபால்சிபெரம் தான். என்ன என்னன்றது பாருங்க. முதல்ல அந்த பிளாஸ்மோடியத்துடைய வகைகள் என்னென்னு பாத்துக்கோங்க. ஒன்னு பிளாஸ்மோடியம் வைவாக்ஸ் இருக்கு, பிளாஸ்மோடியம் ஃபால்சிபெரம் இருக்கு, பிளாஸ்மோடியம் மலேரியா இருக்கு, பிளாஸ்மோடியம் ஓவலே இருக்கு. சோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த வைவாக்ஸ் வந்து ரொம்ப வீரியம் குறைந்த மலேரியா காய்ச்சலா தான் இருக்கும். அதாவது வந்து அதிகப்படியான மலேரியா காய்ச்சல் இருக்காது. ஆனா பிளாஸ்மோடியம் ஃபால்சிபெரம் என்ன இருக்கும்னு பார்த்தோம்னா மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தும். அதுதான் அங்க தெளிவா விளக்கமா கொடுத்திருக்கேன். அதே மாதிரி பிளாஸ்மோடியம் மலேரியா வந்து நான்கு நாட்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு முறை காய்ச்சலா தான் என்னன்னு சொல்லுவாங்க, பிளாஸ்மோடியம் மலேரியான்னு சொல்லுவாங்க. சோ ஓவேலே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நாட்களில் தோன்றும் காய்ச்சல தான் என்னன்னு சொல்லுவாங்க, பிளாஸ்மோடியம் ஓவலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது which of which among the following is antibacterial enzyme. கீழ்கண்டவற்றில் எது பாக்டீரியா எதிர்ப்பு நொதியை என்று அறியப்படுகிறதுன்னு பாத்தீங்கன்னா லைசோசோம்ஸ் தான். சோ லைசோசோம் எந்த செல்லின் தற்கொலை பைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். சோ செத்து போன செல்கள்லாம் வந்து அது வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்றது தான் லைசோசோம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ லைசோசோம் தான் வந்து ஒரு பாக்டீரியாவின் எதிர்ப்பு என்சைம்களை உருவாக்கக்கூடியது. இது வந்து கண்ணீர் மற்றும் உமிழ்நீர்ல தான் இந்த லைசோசோம் பாக்டீரியாவின் செல் சுவரை வந்து என்னவா பண்ணணும்னு பாத்தீங்கன்னா எரிக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கு. அதனால வந்து எதை சொல்லுவாங்க பாக்டீரியல் என்சைம்னு சொல்லிட்டுனா லைசோசோம். ஓகேவா? பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடிய ஒரு என்சைம்ஸ். அடுத்தது find out the incorrectly matched pair கேட்டிருக்காங்க. அதாவது வந்து தவறாக பொருந்தியுள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படோசிஸ். ஓகேங்களா? என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படோசிஸ் தான் தவறா பொருந்தி இருக்கு. என்ன தவறா பொருந்தி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படோசிஸ் முதல்ல இங்க என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அப்படோசிஸ்க்கு நேரா, அதாவது செல் தன் மடிவுக்கு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆன்டிஜனுடன் இணையும் ஆன்டிபாடி பகுதி. That that means part of the antibody molecules which make contact with the antigen. இதை தான் வந்து என்ன சொல்லிருக்காங்க, அப்படோசிஸ் சொல்லிருக்காங்க. ஆனா அப்படோசிஸ்னா அது இதுக்கான அர்த்தம் வந்து அப்படோசிஸ் கிடையாது. ஒரு ஆன்டிஜனோட ஆன்டிபாடி இணையுதுன்னா அதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பாராடோப். இங்க தெளிவா கொடுத்திருக்காங்க. ஆன்டிஜனுடன் இணையும் ஆன்டிபாடி பகுதிக்கு என்ன பேரா? பாராடோப். ஆனா அவங்க என்னன்னு கொடுத்திருக்காங்க, அப்படோசிஸ் கொடுத்திருக்காங்க. சோ அதனால தவறா இணைந்து பொருந்தியுள்ளது எதுன்னு பாத்தீங்கன்னா அப்படோசிஸ். மிச்சம் எல்லாமே சரியா இணைஞ்சிருக்கு, அதை படிச்சு வச்சுக்கோங்க கைஸ். ஓகே, அடுத்தது எய்த் கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா which of the following causes AIDS. AIDS வந்து எதனால உருவாகுது, எந்த வைரஸ்னால உருவாகுதுன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வேண்டியதுதான், ரெட்ரோ வைரஸ். சோ எய்ட்ஸ் கூட எக்ஸ்பென்ஷன் இங்க கொடுத்திருக்கேன். அக்வயர்டு இம்யூனோ டெஃபிஷியன்சி சிண்ட்ரோம் தான் வந்து வந்து எய்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஆர்என்ஏ உடைய ஜீனோம் கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் அந்த ரெட்ரோ வைரஸ்களால தான் இதெல்லாம் ஆயிருக்கும். சோ எய்ட்ஸ் வந்து முக்கியமா நமக்கு உருவாக்கி தர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா ரெட்ரோ, அந்த ரெட்ரோ வைரஸ் அது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, முக்கியமான கொஸ்டினும் கூட. அடுத்தது match the list one with list டூன்னு கொடுத்திருக்காங்க. சம் மினரல்ஸ் கொடுத்திருக்காங்க, நம்ம உடலுக்கு தேவையான சில வகையான தாது உப்புகளை கொடுத்திருக்காங்க. அந்த தாது உப்புகள் எதெதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ அதனுடைய யூசஸும் அந்த தாது உப்புகளும் கொடுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியம், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை பொறுத்த வரையும் நமக்கு என்ன இருக்கு, நம்மளை பொறுத்தவரையும் அந்த தாது உப்புகளுடைய பயன்கள் என்னன்னு நான் சொல்லிட்டோம். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் வந்து இரும்பு சத்து இருக்கணும், அயன். அயன் வந்து இல்லைன்னா அனீமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும் ஆக்சுவலா, ரத்த சோகை. அதே மாதிரி கால்சியம் குறைபாடு இருந்துச்சுன்னா நமக்கு என்னென்னலாம் வரும்னு பாத்தீங்கன்னா எலும்புகள் தேய்மானம், பற்கள் தேய்மானம் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அயோடின் அதுவும் இல்லைனாலும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இதுல என்னென்னலாம் சிறப்பா இருக்கணும், அந்த மினரல்ஸ் இருந்தா என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குன்றதான் இங்க பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல வந்து கரெக்டா மேட்ச் பண்ணணும். இப்ப கால்சியம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரத்தம் உறைதலுக்கு தேவையான தாதுக்களை கொடுப்பது வந்து கால்சியம். பொட்டாசியமும் கால்சியமும் சேர்ந்தா எதுக்கு பயன்படும் பாத்தீங்கன்னா இதய செயல்பாட்டுக்கு தேவையானது. அப்ப ஏக்கு வந்து த்ரீ, இதுதான் ஏ, இது பி. ஓகேங்களா? அடுத்தது அயோடின் வந்து எதுக்கு தேவைப்படும் பாத்தீங்கன்னா ஹார்மோன் உருவாக்கத்திற்கு தான் அயோடின் தேவைப்படும். அப்ப அதுக்கு சி. அடுத்தது இரும்பு சத்து எதுக்குன்னா ஆக்சிஜன் கடத்தலுக்கு தான் இரும்பு சத்து, அப்ப D. So answer option three four one two. ஓகேங்களா? சி ஆப்ஷன் ரெடியா இருக்கு, படிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன்ஸ் கீழே கொடுத்துருக்கோம், நம்பிக்கோங்க, படிக்குங்க.
அடுத்த last question, find out the incorrectly matched pair அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஒரு டிசீஸ் கொடுத்திருக்காங்க, அந்த டிசீஸ்க்கான காசிங் ஏஜென்ட்டா எது செயல்படும், உருவாக்கும் காரணி எது, ஒரு நோயை உருவாக்கக்கூடிய காரணி எதுன்னு கொடுத்திருக்காங்க. சோ ஆப்பிரிக்கா தூக்கிய தூக்க வியாதி, ஓகேங்களா, ஆப்பிரிக்கன் ஸ்லீப்பிங் சிக்னஸ் எதுதான் உண்டு பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா ட்ரை ட்ரிபினோசோமா கேம்பியனன்ஸ் இது வந்து உருவாக்குது, அதுதான் கரெக்ட். சோ இது கரெக்ட் தான், ஓகேங்களா. தோல் லீஸ்மோனியஸ் இதுவும் கரெக்ட் தான், லீஸ்மோனியஸ் டிராபிகா. அதே மாதிரி காஸ்ட்ரோ என்டிரைட்டிஸ் சால்மானிகா காலரைசியஸ் இதுவும் கரெக்டா தான் இருக்கு. சோ தவறா பொருந்தியுள்ளது எதுன்னு பாத்தீங்கன்னா காலா அசார். சோ காலா அசார் வரணும்னா அதுக்கு என்ன கிருமி காரணமா இருக்கும்னா இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்க, செகண்ட் பாயிண்டா லீஸ்மேனியா டோனாவானி, அந்த தான் அந்த ஒரு இதுதான் வந்து காரணி தான் வந்து காலா அசார் என்ற நோயை வந்து உருவாக்கி கொடுக்கிறது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி அதுதான் வந்து தவறாக பொருந்தியுள்ளது கைஸ். ஸோ ஓகே, இதுவரையும் பார்த்துருப்பீங்க. இந்த டென் கொஸ்டின்ஸ் முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு மேலேயும் டென் டென் கொஸ்டின்ஸ் தான் நாங்கள் போயிட்டே தான் இருப்போம். நீங்களும் எங்க கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம் கைஸ். பார்த்துக்கோங்க. Thank you.